ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். என்னென்னா, நாங்கள் வந்து இன்னொரு பக்கத்தால் எங்களுடைய எங்களோட ஊருக்குள்ளே இன்னொரு பக்கத்தால் நடந்து அப்படியே போக போகிறோம். அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இவ்விடவும் வந்து எங்களுடைய ஏரியாவில் ஒரு பகுதி, ஒவ்வொன்று ஒன்றும் ஒவ்வொரு ஒரு ஏரியா. அதுக்குள்ள ஒரு பூனை ஒன்று நிற்கிறார். கிட்ட போனால் தான் தெரியும், அந்த வெள்ளையாக தெரிகிறது பூனை. இங்கே வந்து மாடுகள் மேய விடுற இடங்கள். சும்மா நடக்க வந்த நாங்கள் அப்போ இதை வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளுவோம். இந்த இயற்கை காட்சிகளையும் பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், என்றாலும் கொஞ்சம் நீங்களும் பாருங்களேன். நேற்று மே அன்றைக்கு மேலே நின்று வீடியோ போ பார்த்தோம். இன்றைக்கு கீழே நின்று பார்ப்போம் வீடியோ எப்படி இருக்குன்னு. கீழே நின்று கீழே நின்று எங்களோட ஊர் எப்படி இருக்குன்னு. ஆனால் காலனியில் வந்து மழை தூவிக்கொண்டே இருக்குது. அக்ஷய் வந்து அந்த பூனையை தொட போகிறேன்னா அந்த பூனை ஓடுதா இல்லையான்னு பார்ப்போம். அக்ஷய்க்கு அந்த மிருகங்கள்னா ரொம்ப பிடிக்கும். பூனை, நாய், எல்லா மிருகமும் அவருக்கு பிடிக்கும். பூனை கொஞ்சம் அசைது ஓடுமா. இதுக்குள்ளேயும் ஒரு குட்டி காடு ஒன்று இருக்குது. அக்ஷய்க்கு அந்த காட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போய் அப்படியே சுற்றி அடிச்சு கொண்டு போவோம். ஆனால் மழை பயங்கரமாக பெய்ய போகுது. வானத்தை பாருங்க, அப்படி கருத்து போயிருக்கு. கிட்ட போயிட்டார் அக்ஷய். சில வேளை போகாத நினைக்க அக்ஷய் பயந்துட்டார். கடிக்காத அக்ஷய், தடவுங்க, கடிக்காத தடவுங்க. அது வீட்டு பூனையால் ஆ அவர் முதுவை கொடுக்குற. அம்மா வாரம் கிட்ட மழை செமையா தூறுது. அவர் தடவை விட்டுட்டு இருக்கிறார் அக்ஷய. இங்க பாருங்க, அவர் முதுகை தடவை விட்டுட்டு இருக்கிறார் அக்ஷய. அக்ஷய்க்கு பிடிக்கும் பூனை. சில பூனைகள் ஓடினும், சில பூனைகள் வந்து பேசாம இருப்பினும். பாப்போம் ஆளை, யார் ஆளண்டு. ஹலோ ஹலோ. ஆ, அவருக்கு நல்ல நல்ல மசாஜா இருக்கு அக்ஷய் நீங்க செய்யறது. மழைக்கெல்லாம் நனைஞ்சு கொண்டு அக்ஷயன் விளையாட்டு தூறுது. நாங்கள் இங்கே வந்த இடத்துல வந்து அக்ஷய் பூனையோட பூனையோட விளையாடி கொண்டு இருக்கிறார். மழை தூறிக்கொண்டே இருக்கு. போமா அக்ஷய், வர மாட்டீங்களா? மழை தூறுது, வாங்க போவோம். இல்லாட்டி வீட்டை போகணும். சொல்லிட்டு வாங்க, சா சொல்லிட்டு வாங்க.
Ciao. Sono.
இந்த ரோட்டு பக்கமும் கொஞ்சம் வீடுகள் இருக்கு. அந்த வீட்டுக்காரர் கோழி வளர்க்கினம்.
கோழி நிற்கிது. அக்ஷய் பார்த்துனீங்களா? கோழி நிற்கிது.
அம்மா என்னது கோழி சாப்பிடுறது?
கோழி அரிசி சாப்பிடும். அதுக்குன்னு ஒரு சாப்பாடு விற்கிது அக்ஷய்.
ஆ
இந்த இருக்கு சேவல் நிற்கிது.
காப்பி அம்மா.
ம் மலைக்கு போய் அங்கே நிற்கணும். சேவலை நிற்கிது, நார்மல் கோழி நிற்கிது. சேவலை நிற்கிது, மற்ற கோழி நிற்கிது. நாங்கள் வந்து இந்த இதுக்குள்ள ஒரு சின்ன காடு ஒன்று இருக்குது, அதுக்கெல்லாம் போக போகிறோம். அக்ஷயாக்கள் ஸ்கூலால் கூட வார காடு அது. ஸ்கூலால் வந்து அவள் கிரில் போட்டு சாப்பிட்றவ. அந்த காட்டுக்குள்ளே தான் அக்ஷயை கூட்டிக் கொண்டு போய் கொஞ்சம் நேரம் விளையாட போகிறேன். ஆனால் மழை பெய்யுது, ஆனால் நினைவு தான் ரெண்டாலும் பரவாயில்லை. இப்போ வந்து என்ன சொல்கிறது, இலை உதிர் காலம் என்றபடியாக மரங்களில் உள்ள இலைகள் எல்லாம் பழுத்துட்டுது.
அம்மா இங்க
டிசைன் மரத்துக்கு மேலே ஒரு டிசைன் செஞ்சுருக்கணும். மரக்குத்தியை வந்து எங்களுக்கு மலைக்கு கூட இல்லை, அவருக்கு ஒரு குடை வச்சிருக்கணும். ஓகே அக்ஷய் வாங்க.
அம்மா இப்ப லைட்.
இப்போ இந்த காட்டுக்குள்ளே தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இந்த காட்டால் நடந்து வரும்போது எனக்கு என்ன நினைவு வருதுண்டா, அக்ஷய் வந்து வயிற்றுல இருக்கேக்க நாங்கள் வந்து இந்த ரோட்டால் தான் நிறைய தரம் நடந்து வாருது. இந்த ரோட்டால், இந்த காட்டுக்குள்ளால் சுற்றி அந்த ரோட்டால் சுற்றி அப்படியே நடந்து வர்றது. சொல்லுவேன், நம்ம வயிற்றுல பேபி இருக்கேக்க நடக்கணுமென்றதுக்காண்டி நடந்தது இந்த ரோடுகள். இதெல்லாம் ஞாபகம் வருது. இப்போ பார்த்தா அக்ஷய் அக்ஷய் நடந்து திரிகிறார், நான் பின்னால் போகிறேன். முதல் அக்ஷயை வயிற்றுல வச்சுக்கொண்டு நடந்து திரிஞ்ச ரோடுகள்லாம் இந்த ரோடுகள். ரோடு இல்லை, இந்த காடுகள் ஃபுல்லாக இது ஒரு சின்ன காடு மாதிரி செட் பண்ணியிருக்கோம். காடு தான். இதை வந்து இப்போ வெட்டாமல் அதை பாதுகாக்கினோம், காடு மாதிரியே பாதுகாக்கினோம். என்ன இதுக்கெல்லாம் மான் மட்டும்தான் நிற்கிது இந்த காட்டுக்குள்ளே. சம்மர் டைமில் வெளியில் வருவினோம். இதுதான் அந்த காடு. காடு வருகிறது.
அம்மா கூப்பிட்டே கண்ணு நான்
ஓகே, இப்படி வரும்.
எங்க அம்மா
ஓகே அக்ஷய் நடவுங்க, சாப்பிடலாமா?
வந்து இது மாதிரி ஒரு புக் சாப்பிட்டுச்சு.
ஆ கொடுங்க. அக்ஷய் ஒரு பழத்தை கண்டுபிடிச்சிருக்கிறார். இது என்ன பழம் என்றால் அந்த
அம்மா எங்க
ப்ளூபெரின்னு சொல்கிறது. அக்ஷய் சாப்பிடாதீங்க, புடுங்குங்க, நான் சாப்பிடாதீங்க, புடுங்குங்க, சாப்பிடாதீங்க. இந்த காட்டுக்குள்ள என்ன எழுதியிருக்கிறோம் என்றால், இதுக்குள்ள வந்து குப்பைகளை போடாதீர்கள் எழுதியிருக்கிறோம். ம் ம் நாங்கள் இப்போ காட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் அந்த காடு. அக்ஷய் அங்கே முன்னுக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறார். அக்ஷய் இது இந்த காட்டுக்குள்ளே தான் விளையாட விட போகிறேன். என்ன இந்த கடல் நடுவில் அந்த மரத்துலேருந்து இந்த மரம் விழுந்து போய் கிடக்கு. இந்த மரம் ஒன்று குறுக்க விழுந்து போய் இருக்குது நினைக்கிறேன். யாராவது வந்து பிறகு எடுத்து அவங்கள எறிவினம்னு தலையில் விழுந்தாலும் விழுந்துமன்னு நான் நினைக்கிறேன். காற்றுகள் அடித்தா இந்த மரம் உடைய பாதையால் வந்து அந்த மரத்தோட தொங்கி கொண்டு இருக்குது. நடைப்பயணம் செய்கிற இந்த தலையில் விழுந்தோன்னா என்ன செய்கிறது? உள்ளேயும் இந்த காளானுகள் முளைச்சிருக்கு. அங்கே தங்களோட காலுக்கு பக்கத்தில் இருக்குது. இன்னொரு காளான் ஒன்று இங்கே இருக்குது. இந்த காட்டுக்குள்ளால தான் நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போக போகிறோம். போயிட்டு இதுக்குள்ளே வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஒரு கிளாஸ் ஒன்று நடக்கிறது. அப்படியே காட்டுக்குள்ளே வச்சு விளையாட விட்டு க்ரீல் போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒன்று. கிண்டர் கார்டனாலையும் கூட்டி கொண்டு வரவ செட் பண்ணியிருக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி அவ செட் பண்ணியிருக்கணும் அது என்ன. இப்போ வந்து நானும் அக்ஷயும் காட்டுக்குள்ளே இறங்கிட்டோம். குட்டி காடு தான், பயம் இல்லை. இதுக்குள்ள சிங்கம் இல்லை, கரடி இல்லை, புலி இல்லை, மான் மட்டும் இருக்குது. ஆனால் மான் வந்து அது சம்மர் டைமில் தான் கண்ணுக்கு தெரியும். எப்பயாவது வெளியில் வருவார். நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இந்த சின்ன பிள்ளைகளுக்காண்டி இங்கே செய்திருக்கணும். இந்த காட்டுக்குள்ளே வந்து விளையாடுற ஒரு அவைக்கு ஒரு கிண்டர் கார்டன் போக்கு முன்னும் அவைக்கு வந்து இது ஒரு ப படிப்பை அவைக்கு படிப்பிக்கணும். உண்மையாக அது நல்லம் தானே. எப்படி செட் பண்ணி வச்சுக்கணும் காட்டுறேன் அதை. அக்ஷய் இங்கே வந்து விளையாடுற ஸ்கூலால் இதை வந்து இங்காலையெல்லாம் காடு மாதிரி சுற்றி வர வச்சுட்டு இந்த நடு காட்டுக்குள்ளே வந்து சின்ன ஆக்களை க விளையாட வைக்கிறதுக்காண்டி இப்படி க்ளீன் பண்ணி வச்சிருக்கணும். சின்ன வந்து கல்லுகளோட விளையாடுவினம், தடியலோட விளையாடுவினம், இதெல்லாம் அவ விளையாடின இடங்கள்லாம் இது. வந்து இப்படி ஒரு கிரில் போடுற இடம் மாதிரி செய்து வச்சிருக்கணும். அதோட வந்து சுற்றி வர ஒரு சின்ன சின்ன ஆக்கள் இருக்கிறதுக்காண்டி இதை செய்து வச்சிருக்கணும். இதுக்கு இங்கே வந்து நான் சொன்னேன் தானே, இங்கே ஒரு ஸ்கூல் மாதிரி அதை செய்யணும். ஆனால் அது வந்து காசு கட்டி ப்ரைவேட்டாக படிப்பி படிக்கிறது. கிண்டர் கார்டனுக்கு போக்கு முன்னம் அதை வந்து சில பேர் இங்கே இருக்கிற சில அம்மாமார் அந்த இதுக்கு சேர்த்து விடணும். ஆனால் அது வந்து ஃப்ரீ கிளாஸ் இல்லை, காசு தான். இதுக்குள்ள வந்து நெருப்பு மூட்டி அவ வந்து பூஸ்ட் எல்லாம் கிரில் போட்டு சாப்பிட்ற மாதிரி செட்டு செட் பண்ணி வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே விறகுகள் அதுக்குரிய சாமான்கள் இந்த பாக்ஸில் வச்சிருக்கணும். பாப்போம் இந்த பாக்ஸில் என்ன வச்சிருக்கணும். ரொம்ப துறக்க இல்லாத மாதிரி வச்சிருக்கணும். துறக்க இல்லாத துறக்க இல்லாமல் இருக்கு. இந்த பாக்ஸுக்குள்ளே நினைக்கிறேன் விறகுகள் அதில் வச்சிருக்கணும் போல். அதோட அப்படியே இதை வந்து செட் பண்ணி வச்சிருக்கணும். இதுதான் இந்த காட்டுக்குள்ளே விளையாடுற இடம். நாங்கள் இப்போ அப்படியே நாங்கள் வந்து காட்டுக்கு வெளியில் போயிட்டு அங்கால சும்மா நடப்போம், நடக்கிற பாதைக்கு போவோம். அக்ஷய் எப்படி வாங்க. அந்த கிளாஸ் வந்து விண்டர் டைமில் தான் கூட நடக்கிறது. சம்மர் டைமில் நடக்கிறதான்னு எனக்கு தெரியல. விண்டர் டைமில் தான் கூடுதலாக, விண்டர் டைம்லேயும் நடக்கிறது, சம்மர் டைம்லேயும் நடக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். எல்லா இடமும் சுற்றி சுற்றி கடைசியாக சிந்து காட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன் நான் எல்லாரையும். நாங்கள் வந்து வெளியில் அப்படியே காட்டுக்குள்ளே இருந்து வெளியில் ஏறி இங்கால வாரம், இங்கால வந்து நடப்பாதை. இங்கே தான் எல்லாரும் கூட நடந்து திரிகிற பாதைகள். இதில் ஒரு ஓடை ஒன்று ஓடுது. இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் ஒரு ஓடை ஒன்று இருக்கு, தண்ணி போகிற ஓடை. நாங்கள் அதுக்கு மேலே இருக்கிற பாலத்தில் தான் இப்போ நிற்கிறோம். இப்போ பாலத்தை தாண்டி இப்படியே வந்தா பாருங்க இப்படி இருக்கு எங்களோட ஊரண்டு. எந்த பக்கம் பார்த்தாலும் வடிவாத்தான் இருக்கும். அப்படியே இதுதான் எங்களோட அடுத்த சைட். எப்படி இருக்குது? இது வந்து நடப்பாதை. இந்த நடப்பாதையில கூடுதலா வந்து விண்டர் டைம்ல கூடுதலா வந்து இதுல வந்து அந்த ஸ்னோ வந்து சறுக்கி விளையாடுற மாதிரி அதை செட் பண்ணி வச்சிருப்பினோம். இப்போ சம்மர் டைம்ல நடந்து திரிகிறது, நடக்கிறதுக்காண்டி வச்சிருக்கணும். இப்படி இருக்குது எங்களோட ஊர். இடத்துல வந்து மாடுகளை வந்து மேய விட்டுருக்கணும், புல்லு சாப்பிட வச்சிருக்கணும். நாங்கள் மேலே நே அண்டையான் வீடியோவில் மேலே ஏறி நின்று பார்த்த மலை தான் இந்த மலை. இப்போ நாங்கள் கீழே நின்று பார்க்குறோம். ஆனால் இதே இடம் வந்து விண்டர் டைமில் எல்லாம் இப்போ க்ரீனாக இருக்கிறதெல்லாம் பிறகு வெள்ளையாக இருக்கும். அதுவும் ஒரு நல்ல வடிவான ஒரு காட்சியாக இருக்கும். நான் உங்களுக்கு விண்டர் டைம் விண்டர் டைம்லையும் வீடியோ விண்டர் வந்த உடனே எடுத்து போடுவேன். சூப்பராக இருக்கும். இதான இந்த மலைன்னு நாங்கள் மேலே நின்று பார்த்த மலை. இப்போ நாங்கள் இந்த பக்கம் போகாமல் நாங்கள் இப்படியே இந்த பக்கம் போனோம்ண்டால், இந்த நடப்பாதையால் போனோம்ண்டால் எங்களோட வீட்டுக்கு வேலைக்கு போயிடலாம். அதனால் நாங்கள் இந்த பாதையால் சுற்றி போகாமல் இந்த பாதையால் வேலைக்கு வீட்டை போகிறதுக்கான. ஏன்னா குளிருது, அந்த மழை குளிர் வந்து இருந்து கொண்டே இருக்குது. மழை நின்றுட்டு தான் நான் குளிருது பயங்கரமாக. இதில் வந்து இருக்கிறதுக்கு ஒரு பாங்கொண்டு போட்டிருக்கினா, அங்கே மாடுகள் எல்லாம் நிற்கினாம்.
நாங்கள் இப்படியே இந்த ரோட்டால போவோம். இதெல்லாம் முந்தி சின்ன அக்ஷய் விளையாடின இடங்கள். அக்ஷய் நீங்க இந்த ஏரியா ஃபுல்லா அக்ஷய் விளையாடின இடங்கள்.
இப்போ ஈராட்சிக்கு தெரியும் இந்த இடம்.
எந்த இடம் தெரியுமா?
ஓ மாமா, இவன் இந்த இயேசு
ம் தண்ணி வர்ற இடம். சில நேரம் குட்டி குட்டி மீன்கள் இருக்கும். அக்ஷய் புல்ல தூக்கி போட்டேன். ஹெலிகாப்டர் வருது. இங்கால தண்ணி வந்து பக்கால போய் கொண்டு இருக்குது. தண்ணி ஓடையால தண்ணி போய் கொண்டிருக்கு.
நான் ஃப்ரெஷிக்கிறேன் ஃப்ரெஷிக்கிறேன்.
ம் இப்போ நாங்கள் வந்து இந்த இந்த ரோட்டால அப்படியே வீட்டை போய் சேருவோம். நல்லா அழகா இருக்கு. ஆனா வானம் கருத்து இருக்கு, மழை இரவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இங்க வந்து மாடுகளை மேய விட்டுருக்கணும். அந்த வெள்ளை கலர் கோடு மாதிரி போட்டிருக்கணும் வந்தேன். அதுல கரண்ட் அடிக்கும் கை வச்சா. மாடுகள் வெளியில வராத மாதிரி கரண்ட் வச்சிருக்கணும். அக்ஷய் கயிறுல தொடக்கூடாது. அக்ஷய் தொட்டு பாப்பார், அவருக்கு பயம் இல்லை, டக்குன்னு தொட்டு பாப்பார். நாய் தொடாதீங்க, கரண்ட் அடிக்கும். கட்டாயமா வச்சிருப்பேன் கரண்ட். சொல்வழி கேட்க மாட்டார் சில நேரம். அக்ஷய் கரண்ட் அடிக்கும். அடிச்சுதா? தொட்டு பார்த்து கரண்ட் அடி. அந்த அவலண்டில ஒரு சொட்டு சுள்ளுற மாதிரி எங்களுக்கு அடிக்கும், மாடுகளுக்கு அது வந்து பெரிய கரண்ட் ஷாக்காக இருக்கும் நினைக்கிறேன். அந்த இங்கே வெளியில வராமல் இருக்கிறதுக்காண்டி. இதுதான் எங்களோட ஊருண்ட இஞ்சால் சைட். நாங்கள் அன்றைக்கு அங்கால் சைடு எங்களோட வீட்டு பின்னால் போனாங்க. இன்றைக்கு இஞ்சால் சைட்டுக்கு வந்திருக்கிறோம். மாடை தடவி பார்க்க போறாராம். ஆனால் அவ பேசுவினோம் தானே, மாடு வள வளர்க்குற வந்து பேசுவினோம்.
நம்ம அங்க ஒரு மாடு கிட்ட அது வேற அங்க போக முடியாது.
இப்போ வந்து அப்படியே நேராக இந்த நேர் ரோடு இருக்குல்ல, இப்படியே போனால் எங்களோட மெயின் ரோடு வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் வீட்டை போயிடலாம். இங்கே வந்து மாடுகள் எல்லாம் புல் மேய்ஞ்சு கொண்டு இருக்கணும். அருவி சத்தமெல்லாம் கேக்குதா? இதில் ஓடுற தண்ணின்ற சத்தம் தான் இந்த சத்தம். இயற்கை மகள் இயற்கையுடன் ஒரு பயணம்.
அழகா இருக்கு. அக்ஷய்க்கு தீரேண்டா மிருகங்களண்டா ரொம்ப பிடிக்குது. ஒரு ஆள் இருக்கிறார். ஹலோ, அழகான பூனை. நான் இப்போ இந்த வீடியோவை இதுலேயே முடிக்கிறேன். ஒரு சின்ன ஒரு நடப்பயணம் தான். திடீரென்று முடிவெடுத்து வழியில் வந்து நாங்கள். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. Bye friends.